ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது, அதாவது TNEA 2024 இப்போ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்குது. அந்த டவுட்ஸ் எல்லாத்துலேயுமே மிக மிக முக்கியமான ஒரு டவுட், இந்த டவுட் எல்லாத்துக்கும் நிறைய பேத்துக்கு, அதாவது அதிகப்படியான நண்பர்களுக்கு இந்த டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சீட்ஸ் வந்து ரவுண்ட் 1ஓட முடிஞ்சிருமா, ரவுண்ட் 2 அண்ட் ரவுண்ட் 3க்கு சீட்ஸ் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க ஃபேக், சரிங்களா? அது வந்து ஒரு பொய் அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அதை பற்றி முழு தகவல் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதாவது இந்த டைம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய, அதாவது ரேங்க் லிஸ்ட் எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா, டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் 1,97,601 மாணவர்கள் வந்து பங்கு பெறுறாங்க, சரிங்களா? அண்டு இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 7.5 ரிசர்வேஷன், ஜென்ரல் 7.5 ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு உங்களுக்கு 31,778 பேர் இருக்காங்க. அண்ட் வொக்கேஷனல் கவுன்சிலிங், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஸ்போர்ட்ஸ், இது எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்குது. ஸோ அதாவது இங்கே சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்ற வருடம் அதாவது 2023 கலந்தாய்வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 477 கல்லூரிகள் வந்து மொத்தமாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. டோட்டல் சீட்ஸ் வந்து பாருங்க 2,21,196, சரிங்களா? பட் இந்த டைம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை பேர், 1 லட்சத்தி உங்களுக்கு வந்துட்டு, அதாவது ஜென்ரல் நான் சொல்லிட்டு இருக்கேன், 1,97,601 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ 2,26,000 சீட்ஸில் 1,97,000 சீட்ஸ் போச்சுன்னா ரிமைனிங் சோ மெனி சீட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ளூடிங் அந்த ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஒகேஷ்னல் இந்த இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இது பண்ணாலுமே கூட உங்களுக்கு இந்த சீட்ஸ் வந்துட்டு எல்லாத்துக்குமே சீட்ஸ் இருக்குது. 1,97,601 பேர் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. அண்ட் கவுன்சிலிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஜென்ரலில், அகாடமிக் ஜென்ரலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே கண்டிப்பாக சீட்ஸ் கிடைக்கும். எப்படியோ 1 or 2 members வந்துட்டு, அதாவது லாஸ்ட்ல இருக்கக்கூடியவங்களாம் வந்துட்டு ஒரு சிலர் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எனிவே அப்படி இருந்தாலுமே கூட எல்லாத்துக்கும் சீட்ஸ் இருக்குது. ஸோ சீட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி யார் சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அண்ட் ஒரு சிலர் வந்துட்டு இதை இது பண்ணிட்டு மேனேஜ்மெண்ட்ல போய் சேர்றாங்க. அண்ட் தயவு செஞ்சு சொல்கிறேன், அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம 7.5 ரிசர்வேஷன் பார்ப்போமா? 7.5 ரிசர்வேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 31,788 சீட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது டோட்டல் கேண்டிடேட்ஸ் வந்து கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2023 உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை சீட்ஸ் வந்துட்டு இருந்திருக்கு அப்படின்னா மொத்த இடங்கள் 12,136 சீட்ஸ். பட் மாணவர்கள் எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க, 990 60 பேர் தான் வந்து சேர்ந்திருக்காங்க. அண்ட் 2022 காட்டிலும் 2023 ஒரு இன்க்ரீஸ் இருக்கு.
பட் எனிவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல சீட்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. 7.5 ரிசர்வேஷனுக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சீட்ஸ்க்கான இது வந்து இருக்குது. அண்ட் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு கூட நான் இதை வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 20,000 சீட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறியியல் கல்லூரி எல்லாத்துலேயும் சேர்த்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு அஃபீஷியலாக வந்த நியூஸ், நான் ஃபேக்கான நியூஸ் எதுவுமே சொல்லலை, அஃபீஷியலாக வந்த நியூஸ். 20,000 சீட்ஸ் வந்துட்டு இங்கே வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஓடியில், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து அஃபிலேட்டட் காலேஜஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய காலேஜஸ் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காங்க 20,000 சீட்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலான்னு. பட் உங்களுக்கு எவ்வளோ சீட்ஸ் ஒவ்வொரு காலேஜஸ்ல இன்க்ரீஸ் ஆக போகுது இது பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து 15 ஜூலை இருக்கு இல்லையா, 15 ஜூலை அன்னைக்கு சீட் மேட்ரிக்ஸ் வந்து வரும். அண்ட் ஆல்சோ இ புக்லெட் வந்து வரும். ஸோ அன்னைக்கு ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த இதில் நம்ம எல்லா சீட் எவ்வளோ சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டிக்ரீஸ் ஆயிருக்கு and all sort of things நாங்கள் அதில் பார்த்துக்கலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீட்ஸ் இல்லை, நீங்கள் வந்து ரவுண்ட் 1ஓட சீட்ஸ் வந்து முடிஞ்சிரும், ரவுண்ட் 2ஓட சீட்ஸ் வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாலும் நீங்கள் வந்து நம்பாதீங்க. சரிங்களா? இதை தான் நான் சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் நான் வந்துட்டு புரிய வச்சுட்டேன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா like, share and subscribe. So all the best for your better future. Thank you.